ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து 10ஆம் திருமொழி முதல் பாசுரம், திருக்கோவலூர் பாசுரம். மஞ்சாடு வரையேழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும் மற்றுமெல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஆலின் மேலோர் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை துஞ்சா நீர் வளம் சுரக்கும் பெண்ணை தென்பால் தூய நான்மறையாளர் சோமுச்செய்ய செஞ்சாலி விளைவயலுள் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. மஞ்சாடு வரையேழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும் மற்றுமெல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஆலின் மேலோர் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை துஞ்சா நீர் வளம் சுரக்கும் பெண்ணை தென்பால் தூய நான்மறையாளர் சோமுச்செய்ய செஞ்சாலி விளை வயலுள் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. மஞ்சாடு வர ஏழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும். மஞ்சாடுன்னா மேகங்கள் தடுங்கி இருக்கிற வரை மலைகள், அப்புறம் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் எல்லாம். மொத்தம் லிஸ்ட்டு போட முடியல, அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு. மஞ்சாடு வர ஏழும் கடல்கள் ஏழும் வானகமும் மண்ணகமும் மற்றுமெல்லாம் எஞ்சாமல் ஒன்று விடாமல் ஒன்றிடாமல் வயிற்றடக்கி வயிற்றில் அடக்கி, வயிற்றடக்கின்னா வயிற்றில் வைத்து பாதுகாத்தான் பிரளய காலத்தில் பெருமான் அதை சொல்கிறார். வயிற்றடக்கி ஆலின் மேலோர் இளந்தளிரில் கண் வளர்ந்த, ஒரு ஆலிலையின் மேலே ஒரு சின்ன குழந்தையாக கண் துயின்ற ஈசன் தன்னை, அப்படிப்பட்ட எம்பெருமான் தன்னை மஞ்சாடு வர ஏழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும் மற்றுமெல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கியால் இன்மேலோர் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை ஆயிட்டா. துஞ்சா நீர் வளம் சுரக்கும் பெண்ணை தென்பால், பெண்ணையாறு அதனுடைய துஞ்சா நீர், நீர்வளம் என் துஞ்சாது, நீர்வளம் என்றும் குறையாது, அதான் அர்த்தம். துஞ்சா நீர் குறையாத நீர்வளம் உடைய பெண்ணை அது சுரந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அது ஒரு ஸ்ப்ரிங்கு போல இருக்குது.
துஞ்சா நீர் வளம் சுரக்கும் பெண்ணை தென்பால், அந்த பெண்ணையின் தென்கரையில் இருக்கிற தூய நான்மறையாளர் சோமுச்செய்ய, நான்மறைகள் சொல்வார்கள், அவர்கள் தூயவர்களாயிருப்பார்கள் எண்ணத்திலும் மற்ற எல்லா விதத்திலும். அவர்கள் சோமு செய்யன சோமயாகம் செய்ய, அவர்கள் சோமயாகம் செய்ய செஞ்சாலி விளை வயலுள், செஞ்சாலினா சிவந்த நெல், சாலினா நெல், செஞ்சாலி சிவந்த நெல் வயல்கின் விளைகின்ற வயல்களுக்கு நடுவே திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. அந்த இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. அதான் அர்த்தம். அந்த பெருமாள் என்ன பண்ணான்னு, மஞ்சாறு வரை ஏழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும் மற்றுமெல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஆலின் மேலூர் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. திருக்கோவலூர் எப்படிப்பட்டதுன்னு பாசுரத்தில் இப்படி சொல்லிட்டார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாம் முழுசா. மஞ்சாடு வரகேழும் கடல்களேழும் வானகமும் மண்ணகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஆலின் மேலூர் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை துஞ்சா நீர் வளம் சுரக்கும் பெண்ணை தென்பால் தூய நான் மறையாளர் சோமுச்செய்ய செஞ்சாலி விளை வயலுள் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.